Hi friends, welcome to Crafty. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன். அது என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் வந்து யூடியூப்பில் இருக்கிற அந்த க்ரிட்டீரியா, அதாவது monitization பாலிசியை வந்து ராங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல தான் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச தம்பியும் கூட என்கிட்ட வந்து, அண்ணே உங்களுக்கு எவ்வளோண்ணே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க, எப்போ சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்டாப்புல. நான் வந்து ஒரு 2017இல் அந்த மாதிரி டைமில் ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஒரு 600 சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அப்போனா வாட்ச் ஹவர்ஸ் வந்து எத்தனை எவ்வளோண்ணே வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டாப்புல. ஸோ வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 542 public watch hours தான் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்படி அப்போ உங்களுக்கு மானிட்டைசேஷனே வராது. காரணம் என்னன்னாக்கா, நீங்கள் 2017 ஆரம்பிச்சிங்க, 2018லேயே உங்களுக்கு வந்து monitization வந்திருந்தால் வந்திருக்கணும். 4000 வாட்ச் ஹவர்ஸை நீங்கள் 2018இல் அச்சீவ் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக monitization கிடச்சிருக்கும். இப்போ வந்து இது தாண்டி வந்துட்டீங்க. நீங்கள் சும்மா இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கலாம், பட் மானிட்டைசேஷன்லாம் வராது. நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. 4000 வாட்ச் ஹவர்ஸை அச்சீவ் பண்ணால் தான் உங்களுக்கு monitization வரும், எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல நினச்சிக்கிட்டு இருக்கீங்கண்ணே, அது தப்புனே வராதுண்ணே அப்படின்னு சொன்னாப்புல. இல்லை தம்பி, அது அந்த மாதிரி கால்குலேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட எடுத்து சொன்னேன். பட் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அப்புறமா ஒரு லிங்க் ஒன்று அனுப்பிச்சி விட்டாப்புல. அந்த வாட்ஸ்அப்பில் போட்ட லிங்க் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து இந்த லிங்க் தான் அது. ஆக்சுவலாக இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அவர் எனக்கு அனுப்பிச்சி விட்ட லிங்க்கில், அதாவது get 1000 subscribers with 4000 valid public watch hours in the last 12 months or get 1000 subscribers with 10 million valid public short views in last 90 days அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் எனக்கு அனுப்பி விட்டாப்புல. அண்ட் அந்த மெசேஜ்லேயே பார்த்தா கீழே என்ன இருக்குனாக்கா, keep in mind that any public watch hours from shorts views in the shorts feed won't count towards the 4000 public watch hours threshold அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கிலீஷ் டு தமிழ் வந்து கூகுளில் இருக்கும் எப்பயுமே. ஸோ அந்த இதில் வந்து நீங்கள் போயிட்டு இதை வந்து அப்படியே டைப் பண்ணி நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இதோட மீனிங் கிடச்சிரும். ஸோ அது என்ன மீனிங்கிறத ஒரே ஒரு செகண்ட் இருங்க, நானே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நான் உங்களுக்கு அந்த படித்து காட்டியிருந்த அதோட விஷயத்துக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஷார்ட் வியூஸ் நீங்கள் பார்க்கும்போது அந்த டைமிங் இருக்குல்ல, அதில் ஒரு நிமிஷமோ ஒன்றரை நிமிஷமோ இல்லை 30 செகண்ட்ஸோ பார்ப்பீங்களா, அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸோட சேராது. இது ஒன்லி உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் டைரெக்டாக ஃபீல்டில் போய் கொடுக்குறதுல மட்டும் இருந்து தான் கால்குலேட் பண்ணப்படும். ஷார்ட் வியூஸ்ல இருந்தோ இல்லை ஷார்ட் வியூஸை பார்க்குறதுனால அந்த டைமிங்கையோ இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸில் உள்ள கணக்கிடப்படாது அப்படின்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்ட் தான், அது பிரச்சனை கிடையாது. பட் இந்த மேலே பார்த்தீங்கன்னாக்கா get 1000 subscribers with 4000 valid public watch hours in the last 12 months Or get 1000 subscribers with 10 million valid public short views in last 90 days. அந்த லாஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு வேர்டில் தான் வந்து இந்த ஒட்டுமொத்த மீனிங்குமே அடங்கியிருக்கு. லாஸ்ட் அப்படின்னா கடந்த அப்படின்னு அர்த்தம். கடந்த 90 நாட்கள் அல்லது கடந்த 12 மாதங்கள். ஆக்சுவலாக நீங்கள் டேரெக்டாக நீங்கள் youtube ஸ்டூடியோவுக்குள்ளே உங்களோட சேனல் இருந்தாலே நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் 12 மந்த்ஸ் அப்படின்னோ இல்லை லாஸ்ட்டு 1 இயர் அப்படின்னோ எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க லாஸ்ட் 365 டேஸ், அவ்வளோதான் கணக்கு. ஸோ 365 டேஸ்னால் 1 இயர் தானே. 365 டேஸ்னாக்கா 12 மந்த்ஸ் ஆன கணக்கு போடாதீங்க. ஏன்னா 1 இயருக்கான அந்த டேஸ் கணக்கு சில சமயம் கூடவும் செய்யும் குறையவும் செய்யும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசுலேயே படிச்சிருப்பீங்க நீங்கள். ஸோ அந்த லாஸ்ட் 365 டேஸ்லேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க காரணம் என்னன்னாக்கா, இன்னைக்கு தேதியிலிருந்து கடந்த, அதாவது இன்னைக்கு தேதியிலிருந்து கடந்த 365 நாட்கள் தான் கணக்கு. அதாவது இப்போ வந்து இன்னைக்கு தேதி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 30 2023ன்னு வைங்களேன். ஸோ இன்னைக்கு தேதியிலிருந்து பின்னோக்கி நீங்கள் போனீங்கன்னாக்கா 365 நாள் பின்னோக்கி போனீங்கன்னாக்கா அதே டிசம்பர் 30ஆம் தேதியிலேருந்து வராது, டிசம்பர் 31 2022 அப்படின்ற அந்த டேலேருந்து கணக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் 365 டேஸ்க்கான அந்த கால்குலேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்னடா டிசம்பர் வந்துருச்சு, அப்போ ஜனவரி வந்தாக்கா அந்த வருஷம் முடிஞ்சு போச்சுல, அப்போ மறுபடியும் 4000 மணி நேரம் நம்ம வந்தால் தான், அடுத்த வருஷம் 4000 மணி நேரம் வந்தால் தான் நமக்கு monitization எலிஜிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயம் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 4000 மணி நேரம்ங்கிறது இப்போ ஒருவேளை நான் இப்படி சொல்கிறேன், 2024 வரப்போது 2024 ஏப்ரல் 22ஆம் தேதின்னு கணக்கு வச்சுக்கிறோமே. 2024 நம்ம ஏப்ரல் 22ஆம் தேதியில் இன்றைக்கி இருக்கோம்னா இந்த 22ஆம் தேதியிலிருந்து பின்னாடி போனோம்னாக்கா அதே 2023 ஏப்ரல் 23ஆம் தேதியிலிருந்து கணக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்படி தான் வந்து அந்த youtube வந்து உங்களை வந்து கால்குலேட் பண்ணி எடுத்துக்கிறோம் அந்த 4000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸை. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா 1000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. 4000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் அவங்களுக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 2-3 வருஷம் கூட ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில சமயம். ஏன்னா அவங்களுக்கு எப்படி அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு தெரியாது, பெருசாக வந்து தம்ப்நெயிலோ இல்லை வந்து டேகோ இது மாதிரிலாம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் எப்படியோ ஒரு 3 இயர்ஸில் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அச்சீவ் பண்ணி ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. ஸோ மறுபடியும் என்னன்னாக்கா அதே சேம் தான், அன்னைக்கு தேதியிலிருந்து இப்போ 4000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு, ஆனாலும் எலிஜிபிள். சில பேருக்கு வந்து 6000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ்லாம் வந்து எலிஜிபிள் இல்லாமல் இருக்காங்க. காரணம் என்னக்கா அன்னைக்கு தேதியிலிருந்து கடந்த 365 நாளை கணக்கு பண்ணி அதில் 4000 மணி நேரம் வந்திருக்கா அப்படின்னா வந்து இந்த youtube வந்து கால்குலேட் பண்ணும். ஸோ இந்த விஷயம் வந்து யாருமே இது வரைக்கும் கிளாரிட்டி பண்ணி நான் பார்க்கல. ஏன்னா இதே கன்ஃபியூஷன் இப்போ என்னோட சேனலுக்கு வந்ததுனால தான் நான் இதை பற்றின ரிசர்ச் இதெல்லாம் முன்னாடியே பண்ணிட்டேன் நான். பட்டு வந்து இது மாதிரி நிறையா பேர் வந்து நிறையா பேர் கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. சேனல் வச்சுருக்கவங்கள, சேனல் வச்சுருக்காதவங்க, சேனலை பற்றியே தெரியாதவங்க, அதை பற்றின ஒரு கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் யாராவது ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சில பேர் வந்து டக்குன்னு போகிற போக்கில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்கள் மன உளைச்சலாகி டக்குன்னு இந்த சேனலில் வீடியோ போகிற விஷயத்த ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோவையும் கண்டென்ட்டையும் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக சீராக நீங்கள் வந்து இப்போ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவோ இல்லை 2 நாளைக்கு ஒரு வீடியோவோ இல்லை வாரத்துக்கு ஒரு வீடியோவோ நீங்கள் எடுக்கிற கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அதை ஷூட் பண்ணி எடிட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பட் கன்சிஸ்டண்ட்டாக போட்டுகிட்டே இருங்க, சீராக போட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் வீடியோவை சுற்றி இருக்கிற யார் சொன்னாலும் அதை பற்றி கேட்காதீங்க. ஏன்னா youtube வந்து ரொம்ப தெளிவாகவே அவங்க பாலிசியில் சொல்லியிருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த 2023ஆம் தேதி ஒரு பாலிசி ஸ்கீமாக அது அறிமுகப்படுத்தி எடுத்தவொடனே பார்த்தீங்கன்னாக்கா 500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் போதும், 3000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் போதும். இந்த ரெண்டு விஷயம், 3000 பப்ளிக், 4000 தேவையில்லை, 3000 போதும். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் தேவையில்லை, 500 போதும் அப்படின்னு youtube ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருக்கு. அது எதுக்காகனாக்கா புதுசாக வர்ற கண்டென்ட் கிரியேட்டர்ஸை, யங் கண்டென்ட் கிரியேட்டர்ஸை அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே இந்த க்ரைட்டீரியாவை வந்து இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நிறையா விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சூப்பர்ஸ் அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்திருக்காங்க, மெம்பர்ஷிப்ஸ்னு ஒன்று அறிமுகப்படுத்திருக்காங்க, அது போக ஷாப்பிங் அப்படின்னு ஒரு எலிஜிபிலிட்டி அறிமுகம். இது மூணுமே இந்த 500க்குள்ளேயே வந்துடும் உங்களுக்கு. அதுக்கடுத்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி 1000 சப்ஸ்கிரைபர்ஸை கிராஸ் பண்ணி அப்புறம் வந்து நீங்கள் ஒரு 4000 இதை கிராஸ் பண்ணிங்கனாக்கா அது வேறு, அது வந்து அடுத்த எலிஜிபிலிட்டி, அடுத்த கிரிட்டீரியாக்கான எலிஜிபிலிட்டி அது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 500 சப்ஸ்கிரைபர்ஸை நீங்கள் ரீச் பண்ணி ஒரு 3000 பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் வந்து மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க, உங்களுக்கு monitization கிடச்சிரும். ஸோ அது மூலிமா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன monitization உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பட் 4000 கிராஸ் பண்ணாக்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி youtube சம்மந்தப்பட்ட நிறையா டெக்னிக்கலான விஷயங்கள் நம்ம சேனலில் மறுபடியும் கிளாரிட்டி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இது மாதிரி நிறையா கிளாரிட்டியாக அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற விஷயத்த நம்ம ஓரளவுக்கு ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற கண்டென்ட்டே உங்களுக்கு என்ன விஷயம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி எல்லா வீடியோஸையுமே நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். Thank you for வாட்சிங்.